ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து முட்டை ஃப்ரை பண்ணி குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு குழி கடாயாக எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் விட்டுட்டு முட்டையை பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். ஆயில் ஹீட்டான முட்டையும் ஒரு ஒரு முட்டையாக போட்டு உடச்சி எடுத்துக்கணும் தான். அதில் கொஞ்சமாக உப்பு, பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பின்னாடி திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டைக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா முட்டையும் பொரிச்சு எடுத்துட்டு அடுத்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அதில் பட்டை, சோம்பு, சீரகம், பிரியாணி இலை, கிராம்பு, ஸ்டார் பூ, கொஞ்சமாக மிளகு அதை சேர்த்துட்டு அது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு வெங்காயம் நிறையா தேவைப்படும், அதனால் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க. இந்த மட்டும் சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்தில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ ஒரு 2 தக்காளி வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் எண்ணெயிலே அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க, எண்ணெய் பிரிகிற அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்ச அந்த முட்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக விட்டுட்டு நல்லா திக்காக வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம முட்டை வறுவல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சு வைங்க. நான் சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றனால கொஞ்சம் லிக்விடாக வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.